ஃபர்ஸ்ட் டேவே ஓபன் நாமினேஷன். வெளியே அனுப்பப்பட்ட பெண் போட்டியாளர் யாருன்னு தெரியுமா? விஜய் டிவில பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சி பிரம்மாண்டமா ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கான முதல் ப்ரோமோ இன்னைக்கு வெளியாயிருக்கு. இதுல எந்த சீசன்லயும் இல்லாத வகையில ஃபர்ஸ்ட் 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் நடக்க இருக்கு. அதுல ஓப்பனாவே போட்டியாளர்கள் நாமினேஷன் பண்றாங்க. ரசிகர்கள் அதிகமா எதிர்பார்த்த பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சி வான வேடிக்கை, கானா பாடல், மானாட்டம், மயிலாட்டத்தோட ஆரம்பிச்சது. இதுல 18 போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுல 14 போட்டியாளர்கள் விஜய் டிவி பிரபலங்களா இருக்காங்க. ரசிகர்களுக்கு பரிச்சயமானவங்களா இவங்க இருந்ததால இந்த நிகழ்ச்சியில சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்னு விஜய் டிவி புது பிளான் போட்டிருக்கு. அதோட முதல் நாள் நிகழ்ச்சி பத்தி பேச்ச ரசிகர்கள் மத்தியில எழுப்பி விட்டுருக்காங்க. அதாவது நிகழ்ச்சி ஆரம்பிச்சு 24 மணி நேரத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் நடக்க இருக்கு அப்படின்னு பிக் பாஸ் அறிவிச்சிருக்காரு. இது எந்த சீசன்லயும் இதுவரைக்கும் இல்லாதது. இதை இந்த சீசன்ல கலந்துகிட்ட போட்டியாளர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ரசிகர்களும் இதை பத்தி பேசி வரக்கூடிய நிலையில இன்னைக்கு எபிசோடோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வெளியாயிருக்கு. அதுல இன்னைக்கு யார வெளியேற்றம் செய்யலாம் அப்படின்னு ஓப்பனா நாமினேஷன் நடக்குது. நிகழ்ச்சி ஆரம்பிச்சு ஒரு நாள் மட்டும்தான் ஆகுது. போட்டியாளர்கள் நிறைய பேரு ஏற்கனவே பழக்கமானவர்களா இருந்தாலும் நிகழ்ச்சியில எப்படி விளையாடுவாங்க அப்படின்னு தெரியாமலே அடுத்தவங்கள அவங்களோட முகத்துக்கு நேராவே நாமினேஷன் செய்ய பிக் பாஸ் வச்சிருக்காரு. முதல் நாள் தொடங்கின பிரச்சனை இனி நிகழ்ச்சியில பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு முதல் நாளே பிக் பாஸ் கொளுத்தி போட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த சீசன்ல வீட்டுக்குள்ள ஒரு கோடு போட்டு பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. சௌரியமா இருக்கக்கூடிய அறை பெண்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு வாரம் முழுக்க எந்த ஆண்களையும் பெண்கள் எலிமினேஷன் செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்கள் தரப்புல கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுக்கு தர்ஷா இந்த மாதிரியான சிலர் மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள புகைச்சல் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில இன்னைக்கு வெளியேறக்கூடிய போட்டியாளர் யார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு பொண்ணா நடிச்ச சாச்சனா தான் இன்னைக்கு எலிமினேஷன் செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்பவே எதிர்பார்ப்போட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த சாச்சனா ஃபர்ஸ்ட் டேவே எலிமினேஷன் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு பொண்ணா நடிச்ச சஞ்சனா ரெண்டாவது போட்டியாளரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனாங்க. அவங்கள பார்த்த உடனேயே விஜய் சேதுபதி நீ யார கேட்டு இங்க வந்த அப்படின்னு கோவப்பட்டு கேட்டாரு. அப்போ ஒரு ரசிகர் சஞ்சனா அப்படின்னு கத்த, ஒரு அப்பா நான் இங்க இருக்கேன், எவன்டா என் பொண்ணை பார்த்து கத்துறது, மைக்க தூக்கி வீசிடுவேன் அப்படின்னு மைக்க வீசுறது மாதிரி விளையாட்டா பண்ணாரு. அதுக்கப்புறமா சஞ்சனா பதட்டமா இருக்கிறத பார்த்துட்டு நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, நீ யார் அப்படிங்கறத பத்தி பின்னாடி பேசலாம், உன்னை பத்தின குறும்படத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசின வீடியோவை போட்டாங்க. அதுக்கு பின்னாடி சஞ்சனா நீ எதுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்த, நீ தான் ஏற்கனவே ஃபேமஸ் ஆயிட்ட, மகாராஜா படத்துல நீ ரொம்பவே நல்லா நடிச்சிருந்த, அந்த படம் மூலமா உனக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு, பிரபலமும் கிடைச்சிருக்கு, இந்த மேடைக்கு நீ வந்தப்ப கூட உன்னோட ரசிகர் ஒருத்தர் கத்துனாரே அப்படின்னு கேட்க சஞ்சனா சிரிச்சாங்க. அதுக்கு பின்னாடி சஞ்சனாவோட குடும்பத்தினரை மேடைக்கு வர வச்சு இவங்க எதுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டாரு. அதுக்கு சஞ்சனாவோட அம்மா என் பொண்ணு தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்ல, சஞ்சனா ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படின்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு என்னோட முகத்தை பார்த்து சொல்லு, நீ தைரியமான பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்ல சஞ்சனா சிரிச்சாங்க. அதே மாதிரி நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தா நீ வருத்தப்படாத, உனக்கு இங்க என்ன பார்த்து அப்பான்னு கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா அப்பான்னு கூப்பிடு, சார்ன்னு கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா சார்ன்னு கூப்பிடு. எதுனாலும் உன்னோட இஷ்டம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மட்டமா கேம் விளையாடிட்டு வார கடைசியில வந்து அப்பான்னு சொல்லி ஏமாத்தக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்சாரு. ஆனா முதல் நாளே சஞ்சனா தான் எலிமினேஷன் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியா தான் இருக்கு.